ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர் மேனாள் குடியரசுத் தலைவர் abdul kalam அவர்களிடம் அரசியல் மற்றும் அறிவியல் உதவியாளராக இருந்த ponraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
இந்தியா பாகிஸ்தான் போர் குறித்து ரொம்ப துல்லியமான பல்வேறு விஷயங்களை நீங்கள் ஒரு சயின்டிஸ்டாகவும், இன்னும் சொல்லப்போனால் அந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் குடியரசுத் தலைவர் மாளிகை இது மாதிரி பல்வேறு இடங்கள் இருந்தனால உங்களுக்கு பல்வேறு விஷயங்கள் தெரியுது. என்னென்ன மாதிரி ஏவுகணைகள், போர் சாதனங்கள் பயன்படுத்தணும், எந்த நாடு எந்த நாடுக்கு தந்தது, இது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் தொடர்ச்சியாக பேசுனதுங்கிறது இந்த போர்க்கால சூழலில் உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப கவனிக்கப்பட்டது. இப்போ இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் இதெல்லாம் ஓரளவு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் ஒரு முக்கியமான கருத்தை நீங்கள் ஆர்கே சார் போன்றவங்களும் அடிக்கடி சொல்கிறீங்க. சீனாக்காரன் வந்து பாகிஸ்தானை பயன்படுத்தி நம்மக்கிட்ட என்னெல்லாம் இருக்குன்னு லைட்டாக அவன் டெஸ்ட் பண்ணிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்திருக்கு. அவன் வந்து ஒரு ஏதோ ஒரு சாதாரண இதை அவனுக்கு அவனே ஒரு சத்து இல்லாத அவன் பாகிஸ்தான், அவனுக்கு எதையோ ஒன்று கொடுத்து செக் பண்ணி இப்போ இந்தியாவை வந்து வலிமை குன்ற செய்ய சீனாக்காரன் பிளான் பண்ணிக்கிட்டான். மேட்ரு பாகிஸ்தானே கிடையாது, சீனாதாங்கிற மாதிரியான ஒரு டோன்ல ஒரு கருத்துக்கள் வருது. அது உண்மையா?
அது உண்மை. அதுக்கு பேர் தான் டிசெப்ஷன் ஸ்ட்ராட்டஜின்னு பேர். அதாவது எதிரி, பலமான எதிரியை எதிரியின் கவனத்தை திசை திருப்பி எதிரியினுடைய பலத்தை குறைப்பது வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி. அப்போ இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து பாகிஸ்தான், சைனா, அப்புறம் டர்க்கியினுடைய ட்ரோன்ஸ்களை வைத்து சைனாவினுடைய ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி இது நடந்த வார் வந்து சைனாவுக்கும் இந்தியாவுக்குமான வார் தானே ஒழிய பாகிஸ்தானுக்கு நம்மளுக்கான வார் கிடையாது.
அதான் பார்க்க பாகிஸ்தான் மாதிரி தெரியுது.
இது அது வந்து ஜியோ பொலிட்டிக்கல் சினாரியோவில் இது சைனாவுக்கும் இந்தியாவுக்குமான வார். அப்போ அந்த வாரில் இந்த டிசெப்ஷன் ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி இந்தியாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டி எப்படி இருக்குது என்பதை அறிந்து கொள்வதற்கும் டெஸ்ட் பண்ணுவதற்குமான ஒரு தந்திரத்தை அவர்கள் பயன்படுத்தி ஒரு குறைந்த விலை ட்ரோன்களை அனுப்பி நம்மகிட்ட இருக்கக்கூடிய அதிக விலை கொண்ட air defence Akash air defence சிஸ்டத்தையும் S-400 air defence சிஸ்டத்தையும் பிரம்மோஸ் சூப்பர்சானிக் cruise மிசைலையும் பயன்படுத்தி அவங்கள அடிக்க வேண்டிய நிலைக்கு இந்த போரை நகர்த்தி சென்றார்கள் பாகிஸ்தானியர்கள். அப்போ இது பாகிஸ்தான் நகர்த்தி சென்றது கிடையாது, இது சைனா நகர்த்தி சென்றது. இதுதான் நடந்தது. ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கொண்ட ஒரு ட்ரோனை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஸ்வாம் ட்ரோன்ஸை கிரியேட் பண்ணி அந்த ஸ்வாம் ட்ரோன்ஸை அனுப்பி 50 ஸ்வாம் ட்ரோன், 50 ஸ்வாம் ட்ரோன்ஸு, அப்புறம் வந்து 100 ஸ்வாம் ட்ரோன்ஸு, 500 ஸ்வாம் ட்ரோன்ஸு எல்லாம் வந்தது, நம்மளை நோக்கி வந்தது. இதை அழிப்பதற்கு நம்ம ஆகாஷ் என்னுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை யூஸ் பண்ணோம். 2500 ஆகாஷ் மிசைல்ஸ் நம்மகிட்ட இருக்கு. ஓகே, அதே மாதிரி S-400 ரஷ்யாட்டிருந்து வாங்கினது. கிட்டத்தட்ட 5 ஸ்குவாட்ரன், 3 ஸ்குவாட்ரன் வந்துருச்சு, இன்னும் 2 ஸ்குவாட்ரன் வரல. ஒரு ஸ்குவாட்ரனுக்கு 200 மிசைல்ஸ். இதில் எத்தனை மிசைலு சுதர்சன் சக்கரா சுதர்சன் சக்கரான்னு பேசிகிட்டு இருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள். இந்த வாரம் வரும்போதும் வட இந்திய ஊடகங்கள் எல்லாம் வந்து இந்தியா ஒரு சுதர்சன் சக்கராவே
அது மகாபாரத போரோட அந்த சுதர்சன சக்கரம் மாதிரி
அது கிரியேட் பண்ணிருச்சு அப்படின்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. S-400. இப்போ S-400 தான் 80% ஆஃப் the drones அழிச்சிருக்குன்னு சொல்லி ரெக்கார்டு சொல்லுது. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, நம்ம இந்த பிரச்சனையை நம்ம சொன்ன பிறகு ஏன் ட்ரோன் அனுப்பி, லோ காஸ்ட் ட்ரோன் அனுப்பி உன்னோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் 30% காலி பண்ணிட்டானேன்னு சொன்ன பிறகு,
S-400 போன்ற மதிப்பில்லா விஷயங்களை ஒரு மாதிரி சோர்வடைய வச்சுட்டாங்க, வீணடிச்சிட்டாங்க.
ஆமாம், மதிப்புள்ள விஷயங்களை ஏன் வீணடிச்சிங்க நம்ம கேள்வி கேட்ட பிறகு S-400லாம் யூஸ் பண்ணல, நாங்கள் ஆகாஷ் தான் யூஸ் பண்ணோம் அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. இது உண்மை என்ன, எவ்வளவு யூஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு எக்ஸாஸ்ட் பண்ணியிருக்காங்க என்பது வந்து நம்மளுக்கு வந்து ஆர்மியும் ஏர்ஃபோர்ஸும் சொன்னால் தான் தெரியும். இனிமேல் இவங்க ஆர்டர் போடும்போது தான் தெரியும் இன்னும் எவ்வளோ ரெப்ளினிஷ் பண்ணுறாங்க, ஸ்டாக் எக்ஸாஸ்ட் பண்ண ஸ்டாக்கை எப்படி ரெப்ளினிஷ் பண்ண போகிறாங்கன்றது ஆர்டர் போட்டால் தான் தெரியும். இதில் என்னென்னா ஒரே ஒரு அட்வான்டேஜ் இந்த இதில் என்னென்னா, modi யை பாராட்ட வேண்டிய அட்வான்டேஜ் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, இந்த வார்ஃபேர் வந்து டெக்னாலஜிக்கல் வார்ஃபேர். இது வந்து கன்வென்ஷனல் வார்ஃபேர்ல இருந்து டெக்னாலஜிக்கல் வார்ஃபேராக வந்தது. இந்த வார்ஃபேரை ஸ்டார்ட் பண்ணி இந்த ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக்கை ஆரம்பித்ததுக்கு modi க்கு பாராட்டு. எப்படி பாராட்டுன்னா, இது நாள் வரைக்கும் நீங்கள் வார்ஃபேர்னா இராணுவ வீரர்களுக்கு சல்யூட் அடிங்க, இராணுவ வீரர்கள் தான் களத்தில் நிற்கிறாங்க, விமானப்படை வீரர்கள், நேவல் கமாண்டர்ஸு, இராணுவ வீரர்கள் தான் களத்தில் நிற்கிறாங்க, அவர் தான் உயிர் தியாகம் பண்ணுறாங்க, அவங்க தேசபக்தி அவர்களை பாராட்டணும். கண்டிப்பாக எல்லா இராணுவ வீரர்கள் இல்லாமல் அந்த போர் நடக்காது. ஆனால் ஃபார்வேர்டு கமாண்டில் அவங்க தான் ஃபஸ்ட்டு, அவங்க வச்சு தான் நம்ம ஆட்சியை பிடிக்க முடியும், இல்லை இராணுவ நாட்டை பிடிக்க முடியும், இல்லை போரில் வெற்றி பெற முடியும். ஆனால் இன்றைக்கு வரக்கூடிய வார்ஃபேர் வந்து என்னுடைய டைமென்ஷனே மாறி இருக்கு. அந்த டைமென்ஷன் எப்படி மாறுன்றத கிட்டத்தட்ட 60 ஆண்டு கால விஞ்ஞானிகளின் உழைப்பு இதுக்கு பின்னால் இருக்கு. 60 ஆண்டு கால விஞ்ஞானிகளின் உழைப்பு இதுக்கு பின்னால் இருக்கு.
நம்ம பாபா ஹோமி பாபால இருந்தா
அது இல்லை, first DS Kothari DRDO, Homi Bhabha atomic energy, இல்லை அட்டாமிக் எனர்ஜி ஃபவுண்டர், இஸ்ரோவுக்கும் அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபவுண்டர்.
ISRO founder, இஸ்ரோலாம் பண்ணவங்க அவர் விக்ரம் சாராபாய்.
அவரோட விக்ரம் சாராபாய், ஹோமி பாபா, DS Kothari. 1948 DRDO ஆரம்பிக்கப்படுது. யாரால? ஜவஹர்லால் நேருவால். ஹோமி பாபாவையும் Vikram Sarabhai after independence 47 சுதந்திரம் 48 ஆரம்பிக்கிறாரு நினச்சிக்கோங்க ஜவஹர்லால் நேரு.
After independence
லேசான விஷயம் இல்லை. 48 அவர் போட்ட விதை, DS கொத்தாரியும் ஜவஹர்லால் நேரு போட்ட விதை, அட்டாமிக் எனர்ஜியை பாபாவும் இஸ்ரோ விக்ரம் சாராபாயும் போட்ட விதை தான் இஸ்ரோவும் பாபா அட்டாமிக் எனர்ஜியும். இந்த 3 சயின்டிஸ்டுகள் போட்ட விதை.
முதல் விஞ்ஞானியாக செலக்ட் பண்ணது abdul kalam. யார்? விக்ரம் சாராபாய் எடுத்த முதல் விஞ்ஞானி abdul kalam. ஃபஸ்ட்டு அவர் முதல்ல அட்டாமிக் எனர்ஜியில் ஒர்க் பண்ணியிருக்காரு, பிஆர்எல்ல ஒர்க் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் ஏடியில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஏடியில் ஒர்க் பண்ணி நந்தி ஹோவர் கிராஃப்ட், இப்போ நீங்கள் பார்க்குறீங்க ட்ரோனு மேலே பறக்குது. நந்தி ஹோவர் கிராஃப்ட் கடல் மேலே ஒரு மீட்டர் உயரத்தில், ஒரு அடி 2 அடி உயரத்தில் பறக்கும் ட்ரோன், சாரி நந்தி ஹோவர் கிராஃப்ட்.
ம் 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 ம்
இதை முதல்ல வடிவமைத்தவர் abdul kalam. அதுக்கப்புறம் தான் எம்ஜிகே மேனன் அவரை ஸ்பாட் பண்ணி கூட்டு போய் இஸ்ரோவில் அவரை சேர்க்குறாங்க. இஸ்ரோவில் வந்து சேர்க்குறாங்க. அப்போ தான் SLV-3 உருவாகுது. SLV-3ல வந்து விக்ரம் சாராபாய் கிட்ட முதல் முதல் சயின்டிஸ்டாக ஜாயின் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தான் டீம் பில்டப் பண்ணுறாங்க. அப்போ 1948லேருந்து நீங்கள் டிஆர்டிஓன்னு எடுத்துக்கோங்க. இஸ்ரோவை பற்றி நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம், வரிசையாக சக்ஸஸாக பார்த்துருக்கோம். அதில் எத்தனை சேர்மன்ஸ் வந்திருக்காங்க, நம்ம சிவன், இன்னைக்கு வந்து நடராஜன், மயில்சாமி அண்ணாதுரை, இது மாதிரி பல்வேறு வந்து ப்ராஜெக்ட் டைரக்டர் சிவன் தான் இஸ்ரோ சேர்மன். அடுத்து நடராஜன், இப்போ வந்திருக்க நடராஜன் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் டிஆர்டிஓ பற்றி யாருக்குமே வெளியே தெரியாது. டிஆர்டிஓவை 1970 சாரி 80ல் 83ல் தான் டிஆர்டிஎல்ல தான் அன்றைய பாரத பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் abdul kalamகிட்ட கூப்பிட்டு டிஆர்டிஎல்ல கொடுத்து இன்டகிரேட்டட் கைடட் மிசைல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமை ஆரம்பிக்கிறாங்க. இந்திரா காந்தி கேட்குறாங்க abdul kalamகிட்ட, நீங்கள் வந்து ராக்கெட்டை விட்டுட்டீங்க, SLV-3 ராக்கெட்டை விட்டுட்டீங்க மேலே, இந்தியாவிலேயே முதல் முறையாக சுயமாக இந்தியா தயாரித்த, வெளிநாட்டினுடைய உதவி இல்லாமல் சொந்தமாக இந்தியா தயாரித்த ராக்கெட்டை வச்சு ரோஹிணி செயற்கைக்கோளை நிலைநிறுத்தியாச்சு. abdul kalam வந்து இந்தியாவை விண்ணை இழந்த நாடுகளில் 5வது நாடாக இந்தியாவை பிரகடனப்படுத்திட்டீங்க, வாழ்த்துக்கள்னு சொல்லி உங்ககிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறேன், கண்டமிட்டு கண்டம் பாய்ந்தாகக்கூடிய ஏவுகணைகளை தயாரிக்கக்கூடிய பொறுப்பை ஒப்படைக்கிறேன், என்றைக்கு நீங்கள் வந்து சைனாவை தாக்கக்கூடிய ஏவுகணையை உருவாக்குவீங்கன்னு கேட்டாங்க. யாரு?
இந்திரா காந்தி.
இந்திரா காந்தி கேட்டாங்க.
80ஸ்லையா?
83,
83 அவங்க சாகிறதுக்கு 1 இயருக்கு முன்னாடி.
1 இயருக்கு முன்னாடி. 71ல் அவங்க பாகிஸ்தான் அவங்க இதாகவே நினைக்கல, என்ன நினைக்கல,
பாகிஸ்தானை நமக்கு இணையான நாடாவே பார்க்கல. அவங்களுக்கு பிரச்சனை சீனா தான்.
நினைக்கல இந்திரா காந்தி. அவங்களுக்கு சீனா தான். abdul kalamகிட்ட கேட்குறாங்க. abdul kalam சொல்றாரு, ஃபர்ஸ்ட் பிருத்திவி, அடுத்து பிருத்திவி வந்து சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைல், அடுத்து வந்து ஆகாஷ் திரிசூல், இது வந்து சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல், அடுத்து நாக், இது ஆன்டி டேங்க் மிசைல், அடுத்து வந்து அக்னி, இதுதான் வந்து பேலஸ்டிக் மிசைல், கண்டம் விட்டு கண்டம் பாய்ந்தாக்கூடிய பேலஸ்டிக் மிசைல். abdul kalam வந்து இந்திரா காந்திக்கு சொல்கிறாங்க, அக்னி 1 750 கிலோமீட்டர் பாயும் மேடம், அக்னி 2 1500 கிலோமீட்டர், அக்னி 3 2000 கிலோமீட்டர், அக்னி 4 4000 கிலோமீட்டர், அக்னி 5 5000 கிலோமீட்டர். இதை நாங்கள் செய்வோம்னு சொல்லி உறுதி கொடுக்குறாங்க. அந்த உறுதியை அக்னி 5 ஃபெயிலியர் அனாலிசிஸ்க்கு abdul கலாமோட நான் போயிருக்கேன் பாலாசூருக்கு.
அக்னி 5 ஃபெயிலியர். அந்த ஃபெயிலியர் அனாலிசிஸுக்கு அப்துல் கலாமோட பாலாசூர், ஏன்னா அங்கே தான் இன்ட்ரீம் டெஸ்ட் ரேஞ்ச் இருக்குது, அங்கே ஃபெயிலியர் அனாலிசிஸ்க்கு போயிருக்கோம். என்ன எதனால ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்றத அனலைஸ் பண்ணியிருக்கோம். அதை பற்றி பேசினா அது பெரிய சப்ஜெக்ட், அது அனலைஸ் பண்ணியிருக்கோம். அப்புறமேல abdul kalam கொடுத்த ஆலோசனையை வைத்து அக்னி 5 வந்து சக்ஸஸ் பண்ணாங்க. அக்னி 5க்கு ஒர்க் பண்ணவர் யார்? அகர்வால். அடுத்து வி.கே. சரஸ்வத், அவினாஷ் சந்தர், இவங்கெல்லாம் சயின்டிஸ்ட், அப்துல் கலாமுடைய சிஷ்யர்கள். அவினாஷ் சந்தர், பிரகலாத், ஆகாஷை உருவாக்குனவர் பிரகலாத் பிரபாகர் ராவன் ஆகாஷை உருவாக்குனவர். அவினாஷ் சந்தர் வந்து கம்ப்ளீட் இனர்ஷியல் நேவிகேஷன் சிஸ்டம் ஃபுல்லாக எல்லா மிசைலுக்குரிய இனர்ஷியல் நேவிகேஷன் சிஸ்டம் பண்ணவர் அவினாஷ் சந்தர். இத்தனை டீம் எல்லாருமே அப்துல் கலாமுடைய சிஷ்யர்கள். பிருத்திவி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இத்தனை டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் உருவாக்கி இங்கேருந்து அணுசக்தி ஏவுகணை நடந்தின உடனே கலாம் சாரை க்ளோஸாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபாலோ பண்ணி அவரை ட்ராக் பண்ணது CIA America. அதையெல்லாம் இது பண்ணி இஸ்ரேல்கிட்ட போய் ஜாயின்ட் வெஞ்சர் டெவலப்மெண்ட். அப்துல் கலாமுடைய ஃபோக்கஸ் என்ன தெரியுமா? Self reliance, indigenous development, mission orient research. இதுதான் மூணு தான் அப்துல் கலாமுடைய ஃபோக்கஸ். அந்த ஃபோக்கஸை வைத்து ஒரு விக்ரம் சாராபாய் கொடுத்த மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ரக்சர். எப்போ எதுக்கு இன்னைக்கு இஸ்ரோ நிற்கிது, இன்னைக்கு டிஆர்டிஓ ஸ்ட்ராங்காக நிற்கிது, இன்னைக்கு அட்டாமிக் எனர்ஜி ஸ்ட்ராங்காக நிற்கிது தெரியுமா? விக்ரம் சாராபாய் சதீஷ் தாவான் உருவாக்கிய அந்த board structure, independent board decision. Government இதில் தலையிடாது, கவர்மெண்ட் தலையிடாது, அவங்களா முடிவு எடுப்பாங்க. அந்த மிஷனுக்கு ஒரு போர்டு. இப்போ இஸ்ரோ ஸ்பேஸ்னா ஸ்பேஸ் மிஷனுக்கு ஒரு போர்டு, அதுக்கு கீழே வந்து ப்ரோக்ராம் மேனேஜ்மெண்ட், அதுக்கு ஒரு போர்டு ஸ்ட்ரக்சர். ப்ரோக்ராம் மேனேஜ்மெண்ட் கீழே வந்து project management, 3 tier structure. இந்த 3 டயர் ஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணி ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணி அந்த சிஸ்டத்தின்படி வந்து வரக்கூடிய பட்ஜெட்டை ப்ராப்பராக செலவு பண்ணி 1/10 of the cost western countries பண்ணக்கூடிய காஸ்ட்டில் 1/10 ஆஃப் the காஸ்ட்டில் நம்ம விஞ்ஞானிகள் கடந்த 60 ஆண்டு கால உழைப்பினுடைய பலன் தான் இன்னைக்கு வந்து அவுட்புட். இந்த அவுட்புட்டை நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஒட்டுமொத்தமாக நான் ஏர் பேஸுக்கு, ரெடார் பேஸுக்கெல்லாம் போயிருக்கேன். நான் இஸ்ரேலேருந்து செட் பண்ண ரெடார் பேஸுக்கு கலாம் சார் என்னை கூப்பிட்டு போயிருக்காரு. ரெவ்யூ மீட்டிங் போயிருக்கோம், அங்கே பார்த்துருக்கோம், என்ன நடந்தது என்பதை இது பண்ணியிருக்கோம், செட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் என்னைக்கு வெளியே வரும்னு அன்னைக்கெல்லாம் நான் அவர்கிட்ட கேட்டேன், இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் என்னைக்கு வெளியே வரும்னு.
கடைசியில் இப்போ பயன்படுத்துகிறாங்க.
போர் நடந்தால் தெரியும் தம்பின்னாரு என்கிட்ட. போர் என்னைக்கு நடக்கு அது வரைக்கும் அவர் பண்ண ஸ்ட்ரக்சர் இன்னைக்கு போர் நடந்த பிறகு இன்றைக்கு விஞ்ஞானிகளது உழைப்பு, இத்தனை விஞ்ஞானிகள் உழைப்பு. பிரம்மோஸை உருவாக்குனது abdul kalam வந்து ரஷ்யாவில் போய் சூப்பர் சானிக் க்ரூஸ் மிசைல் வேணும்னாரு. சப்சானிக் அப்படின்னா மேக் 1க்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்பீட்னா சப்சானிக், சூப்பர் சானிக்னா மேக் 1க்கு மேலே 5 வரைக்கும், ஹைப்பர் சானிக் வரைக்கும் இந்தியா டெஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாமே கலாம் போட்ட விதை. ஹைப்பர் சானிக்கு டெக்னாலஜி டெமான்ஸ்ட்ரேட்டர் வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஹைப்பர்சானிக்னு என்னது, மேக் 5லேருந்து 15 வரைக்கும், மேக் 15 வரைக்கும் போகக்கூடிய ஸ்பீடு உள்ள வெஹிக்கிளை உருவாக்கியாச்சு. நம்ம இன்னைக்கு லாஸ்ட் 2020 வந்து 22 செகண்ட் தான் ஹைப்பர்சானிக் ஸ்கிராம்ஜெட் இன்ஜின் ஒர்க் பண்ணுச்சு. ஆகாஷில் இருக்கிறது வந்து ராம்ஜெட் இன்ஜின், ஏர் பிரீத்திங் டெக்னாலஜியை உள்ள இன்டெகிரேட் பண்ணியிருக்கு. அதில் ஃபியூயல் இன்டேக்கு ஏரை வந்து இன்டேக் பண்ணி சாலிட் பூஸ்டரில் ஃபஸ்ட்டு போகும். சூப்பர் சானிக் சப்சானிக் ஸ்பீடு அடைஞ்ச உடனே இன்டேக்லேருந்து கம்பஷன், ஏர் கம்பஷன் சேம்பரை போய் கம்ப்ரஸ் பண்ணும். ஏரை கம்ப்ரஸ் பண்ண உடனே அதுக்கு அடுத்து வந்து டைஜஸ்டர் சேம்பர்லேருந்து அது வந்து ஏரை வந்து ப்ரெஷரைஸ் பண்ணி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணும். அதுக்கு அடுத்து வந்து ஃபியூயல் இன்ஜெக்ட் ஆகும். மிக எக்ஸாஸ்ட் கேஸ் வந்து பயங்கரமாக வெளிப்படும் பொழுது அட்மாஸ்பியரில் இருக்கிற ஆக்சிஜனை உள்வாங்கிய சாலிடு ஃபியூயல் இல்லாமையே நம்ம ஆகாஷ் ஏவுகணை போகும், டார்கெட் அடிக்கிற வரைக்கும் போகும். இதெல்லாம் வந்து ramjet engine, scramjet engine, supersonic cruise missile. இப்போ அந்த குரூஸ் மிசைல் தான் பிரம்மோஸ் மிசைல். ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் கூட்டு தயாரிப்பை உருவாக்கினார் abdul kalam. கிட்டத்தட்ட 300 மில்லியன் டாலர் ஆகும் அதை பண்ணுறதுக்கு. இங்கேருந்து abdul kalam என்றைக்குமே வந்து நம்ம டெக்னாலஜி சுயமாக தயாரிக்கணும்னு பார்ப்பார். சுயமாக தயாரிக்க முடியாத டெக்னாலஜி இல்லைன்னா அடுத்த கண்ட்ரியோட ஜாயின் வெஞ்சர் வச்சு டெவலப் பண்ணி ரெண்டு கண்ட்ரியும் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபருக்கு அக்ரிமெண்ட் போட்டு இந்த டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் தான் ஒத்துக்குவார். இல்லைன்னா வெறும் இப்போ ரஃபேல் வாங்கின மாதிரி வெறும் விமானத்தை வாங்குறதுக்கு ஒத்துக்க மாட்டார் abdul kalam, ஒத்துக்க மாட்டார். அப்படி வாங்கப்பட்டதான் பிரம்மோஸ் மிசைல். அப்படி பிரம்மோஸ் டெக்னாலஜி அப்போ பயன்படுத்திருக்கேன்னு சொல்லிருக்காங்க.
பிரம்மோஸ் தான் இதில் பயன்படுத்தப்படல இந்த
11 ஏர் பேஸ் அடிக்கிறதுக்கு பிரம்மோஸ் தான் யூஸ் பண்ணிருக்கேன்னு சொல்கிறாங்க. இன்னும் டீட்டெயில் வந்தால் தான் நம்மளுக்கு தெரியும். அப்போ பிரம்மோஸ் வந்து சூப்பர் சானிக் க்ரூஸ் மிசைல் வந்து உலகத்திலேயே ரஷ்யாட்ட இந்தியாட்ட தான் இருக்குது. அதை உருவாக்குனது டாக்டர் ஏபிஜே abdul kalam. அதுக்கு ஃபர்ஸ்ட் சிஇஓ டாக்டர் சிவதான பிள்ளை. அவர் தலைமையில் தான் என்டையர் டீம் பிரம்மோஸ் டீம் வந்து ஒர்க் பண்ணி உருவாக்கப்பட்டது. அப்போ அந்த பிரம்மோஸ் வந்து ஒரு சின்ன இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி அப்படின்னா வந்து இங்கேருந்து abdul kalam டீம் வந்து ரஷ்யா போகிறாங்க. அவங்களோட டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பிரம்மோஸ்ன்ற ஒரு ஏவுகணை சூப்பர் சானிக் க்ரூஸ் மிசைல் உருவாக்கும்னு சொல்லி பேர் வந்து பிரம்மபுத்திரா நதியும் மாஸ்கோ ரிவரையும் வச்சு, ஆமாம் மாஸ்கோ ரிவரையும் வச்சு பேரை வச்சு உருவாக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க.
ஆமாம், பிரம்மோஸ் மாஸ்கோ.
முடிவு பண்ணும்போது ரஷ்யா சொல்லி எங்கிட்ட பணம்லாம் இல்லை, நீங்கள் மொத்தமாக இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபருக்கு ரெடின்னு சொல்கிறாங்க அவங்க. நீ வெயிட் பண்ணு, நான் 50% நான் போடுறேன், நீ 50% நீ போடணும்னு சொல்லிட்டு கலாம் சார் வந்துடுறாரு. வந்துட்டு ஃபைல் எடுத்துகிட்டு போகிறாரு. அந்த ஃபைல் எடுத்துகிட்டு நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா லைன் மினிஸ்ட்ரி ஏதாவது ப்ராஜெக்ட் போட்டால் நீங்கள் ப்ராஜெக்ட் போடணும், ப்ராஜெக்ட் ப்ரொப்போசல் எழுதணும், டிபிஆர் ரெடி பண்ணணும், டிபிஆர் ரெடி பண்ணி ப்ராஜெக்ட்டுக்கு பட்ஜெட் என்னென்னு காமிக்கணும், பட்ஜெட்டை போட்டு அந்த பட்ஜெட்டை போய் நீங்கள் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி கொடுத்து வெட்டிங் பண்ணணும். ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி வெட்டிங் ஓகே பண்ண பிறகு நீங்கள் வந்து கேபினட் அப்ரூவலுக்கு போகணும். Cabinet group of minister discuss பண்ணி ஓகே பண்ணால் தான் பிரைம் மினிஸ்டர் அப்ரூவல் வரும்.
இதுதான் நார்மல் ப்ராசஸ். நான் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணதுனால சொல்கிறேன் நான். இந்த ப்ராசஸ் படி பண்ணணும். abdul kalam ஃபைல் எடுத்துகிட்டு போகிறாரு, நேராக நரசிம்மராவை பார்க்குறாரு. நரசிம்மராவை பார்த்து ஒரு மணி நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இது இந்தியாவிற்கு தேவை, சூப்பர் சானிக் குரூஸ் மிசைல் வேணும், 350 300 மில்லியன் டாலர் தான் அதனுடைய பணம், நீங்கள் 50% கொடுங்க, 50% நான் ரஷ்யாவை அவங்க இது வரைக்கும் ஒத்துக்கலை, அவங்கள ஒத்துக்க வைக்கிறேன் நான். இது ஒத்துக்க வச்சு ரெண்டு பேரும் ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் பண்ணோம்னா இந்தியா உலகத்திலே இல்லாத சூப்பர் சானிக் குரூஸ் மிசைலை உருவாக்க முடியும். கிட்டத்தட்ட 800 கிலோமீட்டரில் 800 கிலோமீட்டர் தாண்டி ஒரு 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 புள்ளி வச்சிங்கன்னா அந்த புள்ளியிலேருந்து 1 மீட்டர் ப்ரிசிஷன் லெவலில் போய் இது கரெக்டாக அடிக்கும். நீங்கள் இங்கேருந்து மதுரைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, சென்னை டு மதுரை ஏடிஆர் ஃப்ளைட்டில் போட்டிங்கன்னா 1 மணி நேரம் ஆகும். ஏர்பேஸ் பெரிய ஃப்ளைட்டில் போனீங்க அப்படின்னா போயிங்கோ இல்லை வந்து ஏர்பஸில் போனீங்கன்னா 35 நிமிஷம் 40 நிமிஷம் ஆகும். இதே இது வந்து பிரம்மோஸ் போச்சுன்னா 6.5 நிமிஷம் தான்.
ம். பா! ஸ்பீடு எவ்வளோ டிஃபரண்ட்.
6.5 நிமிஷம் தான். அதுதான் வந்து மேக் 3 ஸ்பீடு, அதுதான் சூப்பர் சானிக் குரூஸ் ஸ்பீடு. 6.5 நிமிஷத்தில் மதுரை போயிடலாம். அவ்வளவு ஸ்பீடில் போகும், நீ தடுத்து நிறுத்தவே முடியாது, அந்த ஸ்பீடில் போகும்.
அந்த அளவுக்கு டெக்னாலஜி பண்ணி வச்சதை இவங்க இந்த போருக்கு தான் பயன்படுத்தி இருக்கிறாங்க.
இந்த போருக்கு இப்போ யூஸ் பண்ணிக்கன்னு சொல்கிறாங்க. இந்த டெக்னாலஜி உருவாக்கி இங்கே நரசிம்மராவ் ஒரே இதில் சைன் போட்டு கொடுத்துட்டார். ஒரு மணி நேரம் மீட்டிங் முடிஞ்சு போச்சு. நரசிம்மராவ் சாங்ஷன் பண்ணிட்டார். அந்த அதை ஃபைல் எடுத்துகிட்டு ரஷ்யா போகிறார் abdul kalam. அங்கே போய் அவங்ககிட்ட கொடுத்து ரஷ்யன் கவர்மெண்ட்டிட்ட நான் 150 மில்லியன் கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கிட்டு வந்துட்டேன், நீங்கள் உங்கள் கவர்மெண்ட்டை பேசுங்க. அப்புறம் அவங்க பேசுகிறாங்க. அப்புறம் abdul kalam போய் பிரசிடெண்ட்டை பார்த்து அவங்க பேசி அவங்கள அக்ரி பண்ண வச்சு 300 மில்லியனில் ஸ்டார்ட் பண்ணது. இன்றைக்கி 1000 மிசைல்ஸ் பிரம்மோஸ் மிசைல்ஸ் நம்மகிட்ட இருக்குது. இன்றைக்கி பல்வேறு நாடுகளுக்கு பிரம்மோஸை நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். பல்வேறு நாடுகள், பிலிப்பைன்ஸு, வியட்நாம் உட்பட பல்வேறு நாடுகள், UAE, இப்படி பல்வேறு நாடுகள் வந்து இங்கேருந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி அந்த மோர் தென் பில்லியன் டாலர் பிஸ்னஸ் வந்து இன்றைக்கி பிரம்மோஸ் இந்தியாவுக்கு கொடுக்குது. இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை, மல்டி லேயர்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை இன்டகிரேட்டட் வித் சேட்டலைட் கம்யூனிகேஷன், காட்டோசாட்டு ரியா சாட்டெல்லாம் அப்போ கார்கில் வரப்போ கிடையாது.
ம், ம், ம்.
1999 கார்கில் வரப்போ கிடையாது. அப்போ நான் சயின்டிஸ்டாக ஏடிஏல ஒர்க் பண்ணுறேன். அப்போ வந்து டைகர் ஹில்ஸில் தீவிரவாதி, பாகிஸ்தான் தீவிரவாதிகளும் பாகிஸ்தான் இராணுவம் இருந்து நம்ம இந்தியாவை பார்த்து சுட்டுட்டு இருக்கான் கார்கில்ல இருந்து. இது எப்படி அட்டாக் பண்ணுறது? அப்போ கலாம் வந்து பிரின்சிபல் சயின்டிஃபிக் அட்வைசர். அப்போ அவர் வந்து யூஎஸ்லேருந்து டேட்டா வாங்கி என்ஐஎல் டைரக்டர் அவர் தான் என்எஸ்ஏ இருந்தார், கேஜி நாராயணன், அவர்கிட்ட வந்து பொறுப்பை கொடுத்து என்ஐஎல், ஏடிஏ, ஏடிஇ 3 பேர் டிபார்ட்மெண்ட்டும் ஒர்க் பண்ணி அந்த ஒர்க்கு எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துச்சு. அந்த ஒர்க்கை எடுத்து நாங்கள் சிமுலேட்டர் வச்சுருக்கோம், காக்பிட் சிமுலேட்டர். அந்த சிமுலேட்டரில் அவர் கொடுத்த சேட்டலைட் டேட்டாவை எடுத்து டெரைனை மேப் பண்ணி டைகர் ஹில்ஸை கிரியேட் பண்ணுறோம் விர்ச்சுவலாக. அந்த டைகர் ஹில்ஸில் வந்து நம்ம மிராஜ் 2000 பண்ணக்கூடிய ஏர்ஃபோர்ஸ் பைலட்ஸ் வந்து அந்த எங்கள் காக்பிட்டில் உட்காந்து நாங்கள் ஃப்ளைட் பாத் சிமுலேஷன் கிரியேட் பண்ணுறோம், ஆப்டிமல் பாத் சிமுலேஷன் கிரியேட் பண்ணுறோம், டெரைன் மேப்பிங் பண்ணுறோம். இத்தனையும் பண்ணி அவங்க வந்து எப்படி போய் இந்தியாவிலேருந்து போய் குயிக்காக அடிச்சுட்டு திரும்பணும், இல்லைன்னா அவன் வந்து நம்ம ஃப்ளைட்டை சுட்டு வீழ்த்திடுவான். அப்போ அந்த வீழ்த்தாத அளவுக்கு குயிக்காக அடிச்சுட்டு திரும்பணும். இதை வந்து ட்ரைனிங்கு கொடுத்து இதை டெவலப் பண்ணி இதை ட்ரைனிங் கொடுத்து நாங்கள் வந்து அனுப்பினோம். எல்லா பைலட்டும் வந்து ட்ரைனிங் எடுத்தாங்க. எடுத்து போய் கார்கில் வரல மிராஜ் 2000ல் பைலட்ஸ் எல்லாம் போய் பைலட் பண்ணி அடித்த பிறகு அந்த வீடியோவை எப்படி அடித்தாங்கன்ற வீடியோவை எடுத்துட்டு வந்து abdul kalam ஏடிஏல எங்களுக்கு போட்டு காமிச்சார். நீங்கள் பண்ண ஒர்க்கை பாரு எப்படின்னு.
உண்மையிலே ஒரு நெகிழ்வான விஷயம்தான்.
எவ்வளவு அது அப்போ 9
ஆமா, ஒரு முக்கியமான போர்ல அவருடைய பங்களிப்பு, அவர் அருகில் நீங்க இருந்திருக்கீங்க. அந்த டெக்னாலஜி வாங்கினது, வாங்கப்பட்ட விதம். அப்ப நரசிம்மராவ், வாஜ்பாய் 2 பிரதமர்களை பார்த்திருக்கீங்க. இந்திரா காந்தி இருந்தப்ப நீங்க இருந்திருக்க மாட்டீங்க.
இல்லை நான் இல்லை அப்போல்லாம் சின்ன வளர்ச்சி
ஆமா. அப்ப இத்தனை பேரை கடந்து இந்த டெக்னாலஜி இவ்வளவு பெரிய வளர்ச்சி வந்திருக்கு. அதை நம்ம சரியா பயன்படுத்தணுங்கிற ஒரு பதட்டம் உங்கள்கிட்ட இருக்கு. ஏன்னா அதெல்லாம் நேரிலிருந்து பார்த்ததுனால மற்ற எல்லாரும் விட உங்களுக்கு துடிப்பு அதிகமா இருக்கு.
இருக்கு.
ஏன்னா நம்ம நாட்டினுடைய உழைப்பு.
எனக்கு வந்து ஃபைட்டர் ஜெட் ஏர்கிராஃப்டெல்லாம் எல்சிஎல்லாம் நான் சயின்டிஸ்டாக இருக்கேன். எனக்குன்னு ஒரு சின்ன டொமைன். ஆனால் எனக்கு அந்த டொமைனில் வந்து டாக்டர் கோட்டா ஹரிநாராயணா தான் எல்சிஎனுடைய சீஃப் ஆர்கிடெக்ட். அவர் கீழே doctor TG Pai, doctor RK Ramanathan, MP Varma, KP Singh, Dinakar Rajkumar, இந்த மாதிரி பல்வேறு சயின்டிஸ்ட் ஒர்க் பண்ணாங்க. என் கூட ராமகிருஷ்ணன், பாண்டியன், இந்த மாதிரி ஏகப்பட்ட சயின்டிஸ்ட் என் கூட ஒர்க் பண்ணாங்க. என் கூட வந்து சுரேஷ்குமார், இப்படி ஏகப்பட்ட சயின்டிஸ்ட் ஒர்க் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கேபி சிங்கு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான சயின்டிஸ்டாக நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இது என்டையர் சிஸ்டம் எனக்கு வந்து ஒர்க் பண்ணக்கூடிய எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஒர்க் பண்ணக்கூடிய அனுபவம் எனக்கு இருக்குது. ஆனால் டிஆர்டிஓவில் மிசைல்ஸில் ஒர்க் பண்ணால் எனக்கு அனுபவம் இல்லை. ஆனால் abdul kalam கூட போய் அவரோட ரெவ்யூ மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு அந்த டெக்னாலஜியை புரிஞ்சுக்கிட்ட அனுபவம் இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா,
அக்னியில் போய் புரிஞ்சுக்க அனுபவம் இருக்குது. அட்டாமிக் எனர்ஜியில் 12 ரியாக்டரை போய் அவர் கூட இருந்து ரெவ்யூ மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு அந்த டெக்னாலஜியை புரிஞ்சுக்கிட்ட அனுபவம் இருக்குது. அந்த வாய்ப்பை வந்து abdul kalam எனக்கு கொடுத்தாரு.
கண்டிப்பா. அது அந்த அனுபவத்தை இப்போ நீங்க இந்த போர் நடந்த இந்த நேரத்தில், அந்த தாக்குதல் நடந்த நேரத்தில், அந்த அக்கறையில இந்த டெக்னாலஜிலாம் வீணடிச்சிடாதீங்க, சீனா பயன்படுத்திக்க போறாங்கிற அக்கறையில தொடர்ச்சியாக அது குறித்து எச்சரிச்சுட்டு வரீங்க. அது ரொம்ப ஒரு முக்கியமான பதிவாக பார்க்குறேன். உங்கள் நேரம் ஒதுக்கி பல்வேறு தரவுகள், பல்வேறு ஆவேசங்கள், தொழில்நுட்ப புள்ளி விவரங்கள்னு பல்வேறு விஷயங்களை நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி.